அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமான பல பதிவுகளை நம்ம முறையாக அப்லோடு பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, கல்வி சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் இன்று வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அரசு ஆணை தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய உயர்கல்வித்துறை மூலமாக கவர்மெண்ட்டில் உள்ள ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் கொட்டேஷன் மூலமாக நடக்கக்கூடிய அந்த சுழற்சி வகுப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்காக ஒப்பந்த அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் கௌரவ விரிவுரையாளர் பணியிடங்களுக்கான அதை வந்து கன்டினியூ பண்ணுறதுக்கும், ஆசிரியர் இல்லாத மற்ற பணியிடங்களுக்கும் அவனுக்கு உண்டான உண்டான ஊதியத்தை வந்து வழங்கி வந்து ஆணையிட்டிருக்காங்க. அப்போ இந்த வருஷத்துலேருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் பதினோரு மாதங்களுக்கு அவங்க அவங்களுக்காக ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு கெஸ்ட் லெக்சரர் அந்த போஸ்ட்டுகளுக்காக மாதம் இருபதாயிரம் ரூபா அப்படிங்கிற அடிப்படையில் மார்ச் இருபத்தி நாலு வரை அவங்களுக்கு பதினோரு மாதங்களுக்கான அனு அந்த உடைய சம்பளம் சம்பளம் வந்து சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எவ்வளவு அப்படின்னா ரூபாய் முப்பத்தி ஆறு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து ஆசிரியருக்கு. ஆசிரியர் அல்லாத மற்ற பணியிடங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதா ஐம்பது முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தி எண்ணூறு ரூபாய் வந்து நிதி ஒதுக்கி ஆக மொத்தம் முப்பத்தி ஆறு கோடியே எண்பத்தாறு லட்சத்து எழுபதாயிரத்து எண்ணூறு ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்க ஆணையிட்டிருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் அந்த கல்வியாண்டிற்காக சுழற்சி சுழற்சி அடிப்படையில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு கௌரவ விரிவுரையாளர்களுக்கு தொகுப்பூதிய அடிப்படையில் தொகுப்பூதியம் மாதத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். அதுக்கு மொதல் எவ்வளோ இருந்துச்சுன்னா இருபதாயிரம் இருந்துச்சு. இருபதாயிரம்னு இருந்த இருந்த அந்த ஆர்டரை இருபத்தி ஐயாயிரம் என்ன பண்ணிட்டாங்கன்னா உயர்த்தி ஆணையிட்டிருக்காங்க. அப்போ இதுவரைக்கும் இருந்த அந்த பழைய ஆர்டரை மாற்றி புதிய ஆர்டராக வந்து இவங்க மாற்றி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுகளுக்காக தொகுப்பூதிய அடிப்படையில் தற்காலிகமாக இவங்களை வந்து மேலும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள வந்து அந்த மேலும் ஒன் இயருக்கு இந்த போஸ்ட் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பணியில் உள்ள இந்த ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஒரு கெஸ்ட் லெக்சரர் போஸ்ட்டுகளுக்காக பணியிடங்களை யூஜிஜி என்ன என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த கல்வி அடிப்படையில் வந்து அவங்கள வந்து பணியிடம் பணியிடம் வந்து கொண்டு போகணும். இவங்களை தொகுப்பூதிய அடிப்படையில் இப்போ இவங்களை அப்பாயின்ட் பண்ணுறதுனால பதினோரு மாதங்கள் பணிபுரிவாங்க.
அது ஏதாவது இவங்க வந்து அதில் பாதியில் நின்னாலோ இல்லை டெத்து வேறு ஏதாவது வேறு ஏதாவது காரணத்துக்காக அந்த வேக்கண்ட் காலியானாலோ அதை வந்து அரசிடம் அனுமதி வாங்கி தான் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வெளியிட்ட மிக முக்கியமான ஜிஓ. இதுக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்மளுடைய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜு, அதில் வந்து அரசு கலைக்கல்லூரி, அரசு மகளிர் கல்லூரி, அப்புறம் வந்து அதில் ஆசிரியர் அல்லாத போஸ்ட்டு அப்படின்னு பிரித்து ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கண்காணிப்பாளர் போஸ்ட்டுக்கு எவ்வளவு, ஐம்பத்தி ஒம்பது போஸ்ட் இருக்குது கண் கண்காணிப்பாளர் போஸ்ட்டு, அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம், அப்புறம் உதவியாளர், அசிஸ்டண்ட்டு, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, காசாளர், அப்புறம் லேப் அசிஸ்டண்ட்டு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் நம்ம துப்புரவு பணியாளர்கள், இவங்களுக்கு எவ்வளவு இது ஒதுக்கியிருக்கு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய ஜிஓ எவ்வளவு அவங்களுக்கு ஏற்கனவே ஒதுக்கியிருந்தாங்க, இப்போ எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ வந்து அவங்களுக்கு வரக்கூடிய இது வரைக்கும் மொத்தம் ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு விரிவாளர் எண்ணிக்கைக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒப்பந்த அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளராக வந்து பணிபுரிகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக அது ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறாங்க உங்களுடைய ஃபேமிலியில் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஸோ இது வந்து இது மட்டும் இல்லை, இது வந்து மொத்தமாக உங்களுக்கு நீங்கள் நார்மலாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும். உங்களுக்கு மொத்தம் எவ்வளோ போஸ்ட்டு, அதை அதை வந்து இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் ப்ளஸ் வந்து அது எவ்வளோ மந்த்துக்கு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இதனுடைய டீட்டெயில்டு இது. நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு, அப்புறம் பிஎட் காலேஜு அப்படின்னு பல மொத்தமாக எங்கேயெல்லாம் இவங்க பணிபுரிறாங்களோ அவங்களுக்கு தான் இது வந்து இருக்குது. அது வந்து போன மாதம் இந்த ஊதியத்தை விட இந்த மாதம் உயர்த்தி வழங்கியிருக்காங்க. அதை நம்ம அதை அதை நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். மேற்கொண்டும் புதிய போஸ்ட்டில் வந்து அவங்க அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. எங்கெல்லாம் போஸ்டிங் தேவைப்படுதோ அங்கெல்லாம் பெர்மனெண்ட் பெர்மனெண்ட் போஸ்டிங்கை போடாமல் இந்த மாதிரி கௌரவ வேலை போஸ்ட்டை எடுத்து அதை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவுடைய நோக்கமே. இது வந்து இன்றைக்கி வெளியான ஒரு அரசு ஆணை. அரசு ஆணையை வந்து நம்ம வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னா நம்மளுடைய Tamil Nadu government T N dot government T N government dot nic dot இன்ல போனீங்க அப்படின்னா அங்கே நம்ம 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 டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் ஜிஓஸ்ன்னு இருக்கும். அதில் ஜிஓஸில் போனோடனே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். அதில் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இந்த ஜிஓ செலக்ட் பார்க்குறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜிஓ மேலே வந்திருக்கும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது இது வந்து ஒரு பெரிய ஒளிவு மறைவே இல்லை. ஜிஓங்கிறதே வெளியே வரதான் ஜிஓ, கவர்மெண்ட் ஆர்டரு. அதனால் நம்ம வந்து அதை அப்லோட் பண்ணுறோம், தெரிஞ்சுக்கோங்க. Thank you.